அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. அதாவது ஒவ்வொரு இலக்கண நூலினுடைய வகைப்பாடுகள் அந்த ஆசிரியர் எவ்வாறு பிரித்திருக்கின்றார், அமைத்திருக்கின்றார் என்கின்ற வகை நாம் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு புறப்பொருள் வெண்பா மாலையினை ஐயனாரிதனார் அவர்கள் எவ்வாறு அந்த நூலை வகைப்படுத்தி இருக்கின்றார், அதன் இயல்கள் என்னென்ன, வெண்பாக்கள் என்னென்ன. ஏன்னா அந்த நூல் பார்த்தீங்கன்னா பிற நூல்கள் வந்து மிக மிக வேறுபட்டது. வெண்பாக்கள், கொளுக்கள், சான்று பாடல்கள் அந்த மாதிரி அமையும். சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக இந்த நூலானது உரை தரும் நூல் எனப்படும். இதன் மூல நூல் பன்னிரு படலம். சரிங்களா? இப்ப நூலினுடைய வகைப்பாடு அமைப்பு எப்படி? கடவுள் வாழ்த்து இடம்பெறுகின்றது. அதற்கான வெண்பாக்கள் 2, விநாயகர் பற்றியும் சிவபெருமான் பற்றியும் அமைகின்றன. சரிங்களா? இந்த நூல் பார்த்தோம் பேரே பார்த்தீங்கன்னா புறப்பொருள் வெண்பா மாலை. அதெல்லாம் பாடல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெண்பா வடிவில் இருக்கும். ஒரே ஒரு இடம் மட்டும்தான் மாறுபடும். அது என்னன்றது நம்ம பின்னால பார்க்கலாம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக சிறப்பு பாயிரம். திணைகள் 12. வெற்றித்திணை, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உன்னை, தும்பை, வாகை, பாடான், பொது, கைக்கிளை, பெருந்திணை ஆக மொத்தம் 12. சரிங்களா? இவற்றை வந்து மூன்றாக பிரிக்கின்றார் ஆசிரியர். பெரும் பிரிவுகள் 3. அதாவது புறம், புறப்புறம், அகப்புறம். புறம் அப்படின்னா முழுவதுமாக புறப்புறம் பற்றி மட்டுமே பேசப்படுவது. அடுத்த புறப்புறம் அப்படின்னாக்கும் புறப்புறம் பற்றி பேசும், அதிலும் இன்னும் கூடுதல் சிறப்பினை கொண்டது, அது புறத்திணையாக அமைவன. அடுத்து அகப்புறம் என்னும்போது அது புறப்பொருள் பேசும், ஆனால் அது அகம் சார்ந்ததாகவும் அமையும். எனவே அதன் பெயர் அகப்புறம். அது எத்தனை அப்படின்னா புறம் பார்த்தீங்கன்னாக்க 7 திணைகள், புறப்புறம் பார்த்தோம்னால் 3 திணைகள், அடுத்து அகப்புறம் 2 திணைகள். அம்மா அவையெல்லாம் என்னங்கம்மா? அதாவது வெற்றியிலிருந்து தும்பை வரைக்கும் 7 திணைகள் வந்து புறத்திணைகள்ப்பா. சரிங்களா? இந்த 3 திணைகள் என்னன்னா வாகை, பாடான், பொது. ஆக இந்த 3 திணைகள் பார்த்தோம்னால் புறப்புற திணைகள். அடுத்து அகப்புற திணைகள் இந்த 2, அதாவது கைக்கிளை, பெருந்திணை. சரிங்களா? அடுத்ததாக போர் திணைகள் என்று பார்த்தோமானால் 8, அதாவது வெற்றி முதல் வாகை வரை. இதனை தொகுத்து உரைக்கின்ற நூற்பாக்கள் பார்த்தோமானால் 9.
அதாவது வெட்சி முதல் வாகை வரைக்கும். சரிங்களா? திணைக்கான இலக்கணம் கூறுவன இவை. பொதுவியல் படலத்தில் 3 இயல்கள் இருக்கின்றன. சிறப்பில் பொதுவியல், காஞ்சி பொதுவியல், முல்லை பொதுவியல். இதற்கான நூற்பாக்கள் பார்த்தோமானால் 4. அம்மா எப்படி அம்மா? அதாவது பொதுவியலுக்கான நூற்பா 1. அதன் பிறகு இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த 3 இயல்கள் அவற்றிற்கான நூற்பாக்கள் 3, ஒரு ஒரு நூற்பாவு தான். ஆக மொத்தம் 4 நூற்பாக்கள். அடுத்து கைக்கிளை என்று பார்த்தோம்னா அதன் பகுதிகள் 2, நூற்பாக்கள் 2. பகுதிகள் அப்படின்னா ஆண்பார் கூற்று, பெண்பார் கூற்று. ஆக இதற்கு ஒரு நூற்பா, இதற்கு ஒரு நூற்பா, ஆக மொத்தம் 2 நூற்பாக்கள். சரிங்களா? அடுத்து பெருந்திணை பார்த்தோம்னா பகுதிகள் 2, பெண்பார் கூற்று, இருபால் பெருந்திணை. இதற்கான நூற்பாக்கள் 2, இதற்கு ஒரு நூற்பா, இதற்கு ஒரு நூற்பா, ஆக மொத்தம் 2 நூற்பாக்கள். சரிங்களா? இறுதியாக அமைவது ஒழிபியல், அதன் நூற்பாக்கள் 2. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த இதுல ஒழிவியல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வென்றி வென்றி என்றேதான் அமையும். ஆடல் வென்றி அப்படின்னு சொல்லி நம்ம வெறும் வெற்றித்துறைகளாக அமையும். அவை மொத்தம் 19 வென்றித்துறைகள் ஆகும். வென்றி என்றால் வெற்றி என்று பொருள். சரிங்களா? ஆக மொத்தம் நம்முடைய புறப்புற வெண்பாமாலையில் இருக்கின்ற நூற்பாக்கள் பார்த்தோமானால் மொத்தம் 19 நூற்பாக்கள் அதாவது 9 என்பன நம்ம இந்த முதல்ல சொல்றோம் இல்லையா, வெற்றின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது முதல் இருக்கின்ற திணைகள் வாகை வரைக்கும் இருக்குது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா வாகையிலிருந்து வெற்றியிலிருந்து வாகை வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பொதுக்கான நூற்பாக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கைக்கிளை, இது பெருந்திணை, இது பார்த்தீங்கன்னா பொழிவியல். ஆக மொத்தம் 19 நூற்பாக்கள் காணப்படுகின்றன. கொளுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 342. துறைகள் என்று பார்த்தோம்னா 341. அதுக்கு முன்னால இந்த கொழுக்கள் சொல்லி சொல்றோம் இல்லையா, எந்த லகரம் பார்த்துக்கோங்க, வருதல் லகரம், அது 342. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதான் இவர் என்ன செய்யறாரு, ஐயனாரிதனார் அவர்கள் இந்த படலம் திணை அமைக்கின்றார், அதுக்கான துறைகள் அமைக்கின்றார், சான்று பாடல் கொடுக்கின்றார். இந்த சான்று பாடலுக்கு முன்னால் அமைவதுதான் கொளுக்கள். இந்த துறையினுடைய விளக்கமாக இந்த சான்று பாடல்கள் அமைகின்றன. அப்ப இந்த துறையினுடைய விளக்கம் இருக்கு இல்லையா, அதனை சுருக்கமாக தருவன இந்த கொழுக்கள். அதே சமயத்துல இந்த துறைகள் சொல்றாரு இல்லையா, அந்த துறையினுடைய இலக்கணத்தை கூறுவதாகவும் இந்த கொழுக்கள் அமைகின்றன. இதுதான் நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையினுடைய அமைப்பு. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்போ துறைகள் 341. அது எப்படி பார்த்தீங்கன்னாக்கும் வெட்சி, அடுத்து கரந்தை, அடுத்து வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி மாறக்கூடாது. நொச்சி உழிஞைன்னு சொல்லக்கூடாது. அது நம்முடைய பாட நூல்கள்ல அந்த மாதிரி நம்ம படித்தாயிற்று பள்ளி பாட நூல்கள்ல. ஆனா இலக்கண நூல் பொறுத்த வரைக்கும் முதல்ல உழிஞை வரும், அடுத்துதான் நொச்சி வரும். சரிங்களா? அடுத்து தும்பை, வாகை, பாடான், பொது, கைக்கிளை, பெருந்திணை, அடுத்து ஒழிபியல். ஆக மொத்தம் எல்லாவற்றையும் சேர்த்தோமானால் 341 துறைகள் இருக்கின்றன. சரிங்களா? இது ஒரு தனியே பதிவே பார்த்தீங்கன்னா இது எப்படி எளிமையாக நினைவில் கொள்ளலாம் என்பதற்கான பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, துறை விளக்கத்திற்கான பாடல்கள் இருக்கின்றன. அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வெண்பாக்களால் அமையப்பட்டவை. 361 பாடல்கள் இருக்கின்றன. சரிங்களா? இந்த வெண்பாக்கள் பார்த்தோம்னா கைக்கிளை தவிர மற்ற திணைகளுக்கு மட்டும்தான் அமைந்திருக்கும். சரிங்களா? ஆமா, அப்ப கைக்கிளைக்கு கைக்கிளை என்பது மறுப்பாவில் பாடப்பெற்றிருக்கும் சிறப்பு செய்திகள். இங்க இது வரைக்கும் நம்ம பார்க்கின்ற எல்லாமே சிறப்பு செய்திகள். அப்ப நல்லா கவனிங்க, புறப்பொருள் வெண்பா மாலை என்று ஆசிரியர் அமைத்து அதில் அமைத்திருக்கின்ற எல்லாவற்றையும் வெண்பாவில் அமைத்திருக்கின்றார். ஆனால் கைக்கிளையினை மட்டும் மறுப்பாவில் அமைத்திருக்கின்றார். சரிங்களா? இதன் துறைகள் மொத்தம் 19. அதில் பார்த்தோமானால் கனவின் அகற்றல் அப்படிங்கிற ஒரு துறைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கோ 2 பாடல்கள் இருக்கின்றன, அதாவது மறுப்பாக்கள் இருக்கின்றன. சரிங்களா? இந்த விளக்கத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இறுதியாக அமைகின்றது அல்லவா ஒழிபியல், அதனுடைய துறைகள் பார்த்தோமானால் 18 அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவை பார்த்தோம்னா வெண்பாக்கள் மட்டும்தான் இருக்கு, 18 வெண்பாக்கள் இருக்கு, கொழு இல்லை. அப்போ புறப்பொருள் வெண்பா மாலையை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு முறை முக்கியமானது. அடுத்து என்னென்ன திணைகள் இருக்கின்றன, துறைகள் எத்தனை இருக்கின்றன என்பது முக்கியமானது. அதற்கடுத்து மூன்றாவது முக்கியமான கருத்து, எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கோ உங்களுக்கு வெண்பாவில் அமைந்திருக்கும், ஆனால் கைக்கிளை மட்டும் மறுப்பாவில் அமைந்திருக்கும். அதே போன்று எல்லா திணை துறைகளுக்கும் கொழு பாடல்கள் இருக்கும், ஆனால் ஒழிவியலுக்கு மட்டும் கொழு பாடல்கள் இருக்காது. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னால் நம்ம இந்த புறப்பொருள் வெண்பா மாலைக்கு நம்முடைய ஐயனாரிதனார் அவர்கள் எவ்வாறு நூலினை அமைத்திருக்கிறார், அதற்கான வகைப்பாடுகள் எவ்வாறு இட்டிருக்கின்றார் என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சூத்திரம் வாரியாகவும் திணை துறை வாரியாகவும் அதே சமயத்துல ஷார்ட் போன்றும் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இணைப்புகள் இருக்கின்றனப்ப அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.